வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சிற்றிலக்கியங்கள் அறிவியல் என்கிற காணொலி. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த சிற்றிலக்கியங்கள்லாம் பொதுவாக எப்போ தோன்றியது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா நாயக்கர் காலத்துலாம் நிறைய சிற்றிலக்கியங்கள் தோன்றியிருக்கு. குறிப்பாக பரணி, தூது, உலா, பிள்ளைத்தமிழ், பல்லு, குறவஞ்சி, கலம்பகம், இந்த மாதிரி பல்வேறு சிற்றிலக்கியங்கள் தமிழில் தோன்றி வளர்ந்துருக்கு. இந்த சிற்றிலக்கியங்களில் கூட நிறைய அறிவியல் சார்ந்த செய்திகள் இருக்குது அப்படின்றத நிறைய ஆய்வறிஞர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதில் சிலவற்றை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தமிழர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவம், இயற்பியல், கணிதவியல், வானவியல் இந்த மாதிரி பல்வேறு அறிவியல் சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்ற வல்லுநர்களாக இருந்திருக்காங்கன்றத இலக்கியங்கள் மூலமாக தான் நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கிறோம். அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த புலவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி செய்திகளை எழுதி வச்சுருக்காங்க. குறிப்பாக சங்க இலக்கிய நூல்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பக்தி இலக்கியங்கள், காப்பி இலக்கியங்கள்லாம் நிறைய இது போன்ற செய்திகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் செய்தி பார்த்தீங்கன்னா அமுதாம்பிகை பிள்ளை தமிழ் அப்படின்ற அந்த சிற்றிலக்கியத்திலேருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை வச்சு நம்ம செய்தி பார்க்க போகிறோம். அதாவது தமிழர்கள்கிட்ட வந்து இயற்பியல் சார்ந்த அறிவு நிறையவே இருந்திருக்குன்றதுக்கு இந்த பாடலில் ஒரு சான்று நம்ம பார்க்குறோம். பாடல் பாருங்க. மகர குழைகளும் ஊசலாட பங்கைய மடமாதர் நோக்கி இருவேம் ஆட்ட அவ்வூசலில் பாய்ந்திலது இவ்வூசல் என நனி ஆட்டுதோறும் நின்னகை நிலவெழிலுக்கு அவர் முகத்திங்கள் சாய அப்படின்னு எழுதியிருக்கார். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அமுதாம்பிகை ஆடக்கூடிய அந்த ஊசலுடைய கயிற்றின் நீளம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதனால் வந்து மெதுவாக ஆடிட்டு இருக்கு அப்படின்ற செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அவளுடைய காதில் இருக்கக்கூடிய அந்த குண்டலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அணிகலன் பார்த்தீங்கன்னா அந்த அணிகலனுடைய அந்த நீளம் குறைவாக இருந்திருக்கு. அதனால் அந்த காதில் தொங்கிட்டு அது ஆடும்போது மிக வேகமாக ஆடுகிறது அப்படின்னு பாட்டில் எழுதியிருக்காரு இப்பாடலின் ஆசிரியர். இதில் என்னையா அறிவியல் செய்தி இருக்குது அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். என்ன ஊஞ்சல் ஆடுறது சாதாரண விஷயம், அதே மாதிரி காதில் குண்டலம் அது வந்து ஆடக்கூடிய சாதாரண விஷயம், இதில் என்ன அறிவியல் இருக்குன்னு யோசிக்கலாம். கலீலியோ அப்படின்ற மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர் அவருடைய ஆய்வில் வந்து ஊசலின் நீளம் குறைவாக இருந்தால் விரைவாக ஆடும், அதே மாதிரி ஊசலின் நீளம் அதிகமாக இருந்தால் மெதுவாக ஆடும் அப்படின்ற ஒரு தியரியை, ஒரு கருத்தை வந்து ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கார். ஆனால் இந்த கருத்தை அவர் சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய தமிழ் அறிஞர்கள் இந்த உண்மையை அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை பாடலில் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அறிவியல் அறிவை வியந்துதான் ஆக வேண்டும். அடுத்து பார்க்க போகிற ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா இதே மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் வருகை பருவத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இமயமலை என்பது வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து ரொம்ப அழகாக இதனுடைய ஆசிரியர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மலை வளருமா? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கல் வளரும்னு சொல்லுவாங்க. மரம் வளரும், செடி கொடி வளரும், மனிதர்கள் வளருவார்கள், விலங்குகள் வளரும். ஆனால் கல் வளருமா அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அது சந்தேகம்தான், உண்மையிலே நம்ப முடியல. ஆனால் அதை தாண்டி ஒரு கருத்தை வந்து இவர் சொல்லியிருக்கார், மலை வளரும் அப்படின்ட்டு. எந்த இடத்துல சொல்றாருன்னா, வளர்சிமய இமய பொறுப்பில் அப்படின்றார். அதாவது இமயமலை என்பது வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது என்ற கருத்தை சொல்றார். இந்த அரிய அறிவியல் கருத்தை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குமரகுருபரர். இந்த குமரகுருபரர் தான் வந்து பதினேழாம் நூற்றாண்டுல இத்தகைய ஒரு கருத்தை வந்து சொல்றார். வளர்சிமயம், அதாவது இமயமலை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சரி, இந்த வளர்சிமயம் அப்படின்ற சொல்லை இலக்கணப்படி எடுத்து பார்த்தோம்னா வினைத்தொகைக்குள்ள வருது. வினைத்தொகைனா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, மூன்று காலத்தை காட்டக்கூடியது. அப்படி பார்த்தோம்னா இந்த இமயமலை என்பது வளர்ந்த மலை, வளர்கின்ற மலை, வளரும் மலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இமயமலை என்பது காலம் காலமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்தியைத்தான் வந்து குமரகுருபரர் சொல்லியிருக்காரு, நம்ம எடுத்துக்கிறோம். சரி, அறிவியல் பூர்வமாக இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா சாத்தியம்தான் என்பதை தான் அறிவியல் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த இமயமலையை பற்றி கா காலம் காலமாக நிறைய ஆய்வுகள் நிகழ்ந்துட்டே இருக்கு. அந்த வகையில் சமீப காலங்களில் நடந்த ஆய்வுகளில் ஒரு செய்தியை வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வியப் வியத்தகு செய்தி அது. என்ன அப்படின்னா, இமயமலை என்ற ஒன்று ஒரு காலத்தில் கிடையவே கிடையாது. அது பின்னால் உருமாறிய பாறைகளால் உருவானது அப்படின்றாங்க. இது வந்து நவீன டெக்டோனிக் என்ற கொள்கைப்படி வந்து சொல்கிறாங்க. பொதுவாக இமயமலைன்றது இந்திய ஆஸ்திரேலிய தட்டு மற்றும் யுரேசியன் கண்டங்களுக்கிடையே நடந்த மோதலால் உருவான ஒரு மடிப்பு மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அறிவியல் பூர்வமாக புரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்க்கணும். அதாவது இந்திய ஆஸ்திரேலிய தட்டுன்றது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. இது என்ன பண்ணுது, யுரேசியன் தட்டு மேலே போயிட்டு ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பயங்கரமாக வந்து மோதுது. ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வேகமாக நகரக்கூடிய இந்திய ஆஸ்திரேலிய தட்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது தேத்தைஸ் அப்படின்ற ஒரு பெருங்கடலை போய் முழுசாக வந்து மூடிடுது. அப்படியே அந்த கடலை இந்த தட்டு வந்து மூடினதுக்கான அடையாளங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை நிறைய வந்து ஆய்வுகள் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கடலின் இருப்பை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, படிவு பாறைகள், அதே மாதிரி எரிமலைகள், இதை வச்சுட்டு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த படிவுகளுடைய அடர்த்தி பார்த்தோன்னா குறைவாக இருந்ததுனால அது கடலுக்கு கீழே போகாமல் ஒன்று சேர்ந்து அப்படியே மலையாக உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்திய ஆஸ்திரேலிய தட்டு அப்படியே கிடைமட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்துட்டே போகுது. இப்படி நகர்ந்துட்டே போகிறதுனால திபெத்திய பீடபூமி உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மியான்மரில் இருக்கக்கூடிய அரக்கானட் யோமா அப்படின்ற உயர்வான நிலங்கள், அதே மாதிரி வங்காள விரிகுடா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு, இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன இந்த இந்திய ஆஸ்திரேலிய தட்டுக்கும் யுரேஷியன் தட்டுக்கும் இடையே நடந்த மோதலால் உருவானதுன்னு சொல்கிறாங்க. இந்த நகர்தல் அப்படின்றது இன்னுமே வந்து முடியலை. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இந்திய ஆஸ்திரேலிய தட்டு வருஷத்துக்கு அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் நகர்ந்துக்கிட்டே வருதாம். அடுத்த ஒரு பத்து மில்லியன் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இது ஆசியாவில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நகரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய ஆசிய குவிதலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுக்கு இருபது மில்லிமீட்டர் தெற்கு இமயமலை முகப்பை நோக்கி இது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அதனுடைய அழுத்தத்தால் வந்து உறிஞ்சப்பட்டுட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இதனால் இமயமலை ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து மில்லிமீட்டர் அளவுக்கு உயர்ந்து வருகிறது. அதாவது வளர்சிமயம், இமயமலை என்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற செய்தி நிரூபணமாகுது. இந்த இந்திய தகடு ஆசிய தகட்டுக்குள்ளே நுழையிறதுனால அடிக்கடி வந்து இந்த நிலநடுக்கம்லாம் ஏற்படுது அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டுட்டே வரோம். இந்த மாதிரியெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து நிரூபித்த பிறகுதான் நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு அறிவாளிகளாக இருந்திருக்கான்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மழை பொழிவு சார்ந்த அறிவியல் சிந்தனைகள். மழை பொழியறதுல என்னையா அறிவியல் சிந்தனை இருக்குன்னு நிறைய பேர் வந்து யோசிக்கலாம். என்ன வானத்தில் வந்து மேகம் வருது, அப்புறம் சில்லுன்னு காற்றுப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து மழை தூறல் போடுது, பெருமழை ஆகுது, அதே வெள்ளமாக ஓடுகிறது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, இடி இடிக்கும் மின்னல் மின்னும், இதெல்லாம் தெரிஞ்சது தானே அப்படின்னு எல்லாரும் சிந்திக்கலாம். அப்படிலாம் இல்லை, மழை பொழிவு என்பதே ஒரு அறிவியல் நிகழ்வு தான். இது எப்படி நடக்குது அப்படின்றத அறிவியல் பூர்வமாக நம்முடைய தமிழர்கள் இலக்கியங்களில் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் சிலதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக முக்கூடற் பல்ல ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, சூளானது முதிர்ந்தால் தோன்றுவதோ பேரு என்று தொடங்கக்கூடிய அந்த பாட்டில் ரொம்ப அழகாக வந்து கடல் நீரை முகர்ந்து வந்து அது மேகமாக மாறி அதுக்கு பிறகுதான் மழையாக பொழிகிறது அப்படின்ற உண்மையை வந்து எழுதியிருக்காங்க. நம்ம வெறுமனே மேலே பார்க்குற மேகம் மழையாக பொழியுதுன்றது மட்டும் உண்மை கிடையாது. அந்த மேகம் அப்படின்றது கடல்ல இருந்து தண்ணீர் மேலெழும்பி நீராவியாக மேலெழும்பி அதற்கு பிறகுதான் மேகமாக மாறுது. அதற்கு பிறகுதான் அது நம்ம இருக்கக்கூடிய இடத்தின் வழியாக கடந்து போகும்போது அது மழையாக பொழிகிறது அப்படின்ற உண்மையை ரொம்ப அழகாக வந்து இந்த பாடல் மூலமாக கவிஞர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதே போன்ற ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சிலும் திருகூட ராசப்ப கவிராயர் ரெண்டாவது பாட்டில் ப பதிவு பண்ணியிருப்பாரு. ஏரி நீர் செழிக்க வாரி நீர் கொழிக்கும் மாரி நீர் வளர்ந்தென் ஆரிய நாட்டான் என்கிற இந்த பாடல்லையும் கூட பார்த்தீங்கன்னா கடல் நீரை முகர்ந்து சென்றுதான் மேகமாக மாறி மழையாக நமக்கு பொழிகிறது அப்படின்ற அறிவியல் சிந்தனையை எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்முடைய பழந்தமிழர்கிட்ட இருந்த மருத்துவ அறிவியல் செய்திகளை சிற்றிலக்கியங்கள் மூலமாக பார்க்கலாம். முதலாவதாக நம்ம முக்கூடற் பள்ளு அப்படின்ற இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பாடல் அடிகளை நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த காலத்தில் வீரர்கள்லாம் புண்பட்டு இருந்தாங்கன்னா வீட்டிலே வந்து அவங்களுக்கு வேவு கொடுத்தல் அப்படின்ற முறையில் வந்து அதை குணப்படுத்தியிருக்காங்கன்ற செய்தியை வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. பாட்டு பாருங்க. தங்குகன் வேல் செய்த புண்களை தடமுலை வேது கொண்டு ஒற்றியும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த வேது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா புண்களை வந்து நெருப்புல சூடு காட்டி குணமாக்குற முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வேது கொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து குலசேகர ஆழ்வார் கூட வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் அப்படின்ற அந்த பாடல் அடிகளில் அவர் கூட வந்து சொல்லியிருப்பார். அறுவை சிகிச்சையின் போது வாளால் அறுத்து சூடு இட்டு அதனை குணப்படுத்துவார்கள் அப்படின்ற செய்தியை அவர் கூட சொல்லியிருப்பார். அடுத்தது உடம்புல வந்து தீக்காயம் பட்டுச்சுன்னா என்ன மாதிரி மருத்துவத்தை தமிழர்கள் கையாண்டாங்க அப்படின்றத திருக்குற்றால குறவஞ்சியில் ஒரு பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது உடம்புல தீ பட்டுச்சுன்னா பயங்கரமாக எரிச்சல் எடுக்கும். அந்த எரிச்சலை போக்குவதற்காக வாழை இலையில கிடத்தி அவர்களுக்கு வந்து மருத்துவம் பார்த்துருக்காங்க அப்படின்றத அந்த பாடல் சொல்லுது. பாட்டு பாருங்க. அருகில் இருந்து கதைகள் நடத்துவார், எடுத்து மாதர் அணைத்து வாழை குருத்தில் கிடத்துவார் அப்படின்னு எழுதுறாங்க. அதாவது வாழை குருத்துல படுக்க வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சியானது இந்த சூட்டை தணித்து இதில் இருக்கக்கூடிய எரிச்சலை வந்து குணமாக்கும் அப்படின்ற அறிவியலை அந்த காலத்தில் இருந்த தமிழர்கள் உணர்ந்திருந்தாங்கன்றதான் இந்த திருக்குற்றால குறவஞ்சியினுடைய பாடல் உணர்த்தது. சரி, இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே, இவங்களுக்கு எப்படி இந்த அறிவியல் அறிவெல்லாம் கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் சமூகத்தில் மலைகளில் இருக்கக்கூடிய மூலிகைகளை எல்லாம் ஆய்வு செய்து அதே மாதிரி இறை சார்ந்த நம்பிக்கையில் மிகப்பெரிய உச்சங்களை தொட்டு யோகங்கள் யாகங்கள்லாம் செய்து முன்னேறிய சித்தர்கள்லாம் நிறைய பேர் நம்ம பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அதையும் வந்து திருக்குற்றால குறவஞ்சியில் பதிவு பண்ணியிருக்காங்க. கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர் அப்படின்றாங்க. அந்த காய சித்தின்றது காயம்னா உடம்பு, சித்தின்னா அழிவில்லாமல் செய்வது. இந்த உடம்பை அழியாம பாதுகாக்கக்கூடிய பல்வேறு முறைகளை அன்றைய தமிழர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அதான் சித்த மருத்துவமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த சித்த மருத்துவத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சில மூலிகைகள் மட்டும்தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய முறைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. உண்மையிலேயே வந்து இந்த சித்த மருத்துவம் அப்படின்றது மலைகளில் காடுகளில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பறித்து அதை வந்து சோதிச்சு அதன் மூலமாக இருக்க மனிதர்களுடைய நோய்களை போக்கக்கூடிய முறைகளை தெரிஞ்சு அதை வந்து ஓலைச்சுவடியில் எழுதி வச்சு அதற்கு அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்த்த அந்த சித்தர்களுக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும். அதனால சித்தர்களை மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்கள் அப்படின்னும் மிகச்சிறந்த மருத்துவ மேதைகள் அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலே வந்து அவங்களுக்கு பெருமை சேர்க்கும். இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு இதெல்லாம் வந்து தெரியாது அப்படின்றனால தான் இதெல்லாம் நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இது போன்ற செய்திகளை இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். தமிழ் என்பது அற்புதமான மொழி. தமிழில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எல்லாமே மிகச்சிறந்த இலக்கியங்கள். எல்லா விதமான அறிவியல் உண்மைகளையும் பன்னெண்டு காலத்துக்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் இலக்கியங்களில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
ஓலைச்சுவடிகளை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் கற்று உணர்வதற்கு நமக்கு அறிவு இல்லைனாலும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் வந்து சொல்ல கேட்டு அல்லது அவங்களுடைய உரைகளை எல்லாம் நம்ம படித்து பார்த்தாவது நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்ற அந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து கொரோனா காலத்தை சிந்திச்சு பாருங்க. நோய் என்பது இந்த சமூகத்தையே அழிக்கக்கூடியது. அந்த நோய்களெல்லாம் அழிக்கக்கூடிய அந்த முறைகளை எல்லாம் தான் நம்முடைய சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல நூறு ஆண்டுகள் ஆய்வு செய்து அதை தங்களுக்கே வந்து பிரயோகம் செய்து அவங்களே பயன்படுத்தியிருக்காங்க. பயன்படுத்தி அதனுடைய விளைவுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி அதை சரி பண்ணணுன்ற முறையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல் என்கிற அந்த குறளுக்கேற்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்முடைய தமிழர்கள் அந்த மருத்துவ உண்மைகளை வெளி உலகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்றத உணர்ந்து நம்ம இதை செயல்படுத்துவோம். இது போன்ற நல்ல கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்னும் நிறைய வீடியோக்கள், நிறைய பிளேலிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையானதை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.